ஹரி ஓம். ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களை, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது ஆந்திர பிரதேசத்தில் உள்ள திருக்கோயில்களை தரிசனம் செய்து வருகின்றோம். நாகலாபுரம் என்ற ஒரு ஊர் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஒரு சிறிய நகரம். திருப்பதியிலிருந்து தென்கிழக்கே சுமார் எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு வடக்கே சுமார் தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் இது அமைந்திருக்கின்றது. சென்னையிலிருந்து பயணித்தால் நாகலாபுரம் ஊத்துக்கோட்டையிலிருந்து சுருட்டப்பள்ளி பிறகு புதூர் நோக்கி செல்லும் நெடுஞ்சாலையில் சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. மூலவர் ஸ்ரீ வேதநாராயண பெருமாள். இங்குள்ள இறைவன் மத்ஸ்ய அவதாரத்தில் காணப்படுவதால் இந்த கோயில் மத்ஸ்ய அவதார ஸ்தலமாக அழைக்கப்படுகின்றது. இது விஷ்ணுவின் பத்து அவதாரங்களில் முதல் மற்றும் முக்கிய அவதாரமாக நாம் கருதுகின்றோம். புராணத்தின்படி சோமுகாசுரன் என்ற அசுர மன்னன் ஒரு காலத்தில் நான்கு வேதங்களை திருடி கடலுக்குள் அடியின் தனது காவலில் வைத்திருந்தார். படைப்பாளரான பிரம்மா வேதங்களின் இருப்பு இல்லாமல் முழு உலகமும் செயல்பட முடியாது என்று கவலைப்பட்டார். வேதங்களையும் பிரபஞ்சத்தையும் காப்பாற்ற விஷ்ணுவிடம் சென்று மன்றாடினார். விஷ்ணு மீன் வடிவில், அதாவது மத்ஸ்ய அவதாரம் எடுத்து கடலுக்குள் ஆழமாகச் சென்று சோமுகாசுரனுடன் போரிட்டார். சோமுகாசுரனை போரில் விஷ்ணு தோற்கடித்தார். அவர் நான்கு வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் பாதுகாப்பாக ஒப்படைத்தார். கடவுள் இங்கு வேதங்களை காப்பாற்றினார். அவர் ஸ்ரீ வேதநாராயண பெருமாள் என்று அழைக்கப்படுகின்றார். மற்றொரு பெயர் மத்ஸ்யநாராயண பெருமாள். இந்த இறைவன் இங்கு தனது துணைகளான ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் மத்ஸ்ய அவதாரத்தில் காணப்படுகின்றார். இந்த பழமையான மற்றும் பரந்த கோயில் கிருஷ்ணதேவராயரின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. மேலும் கிருஷ்ணதேவராயர் தனது தாய் நாகம்மாவின் நாகம்பாவின் நினைவாக இந்த ஊருக்கு நாகலாபுரம் என்று பெயரிட்டார். மிகப்பெரிய பரப்பளவில் அமைந்துள்ள இந்த கோயில் பிரம்மாண்டமான கோபுரங்களையும் பிரம்மாண்டமான பிரகாரங்களையும் கொண்டிருக்கின்றது. பிரகாரங்களுடன் அழகான தோட்டங்களுடன் இந்த கோயில் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தால் அற்புதமாக பராமரிக்கப்படுகின்றது. இங்குள்ள மற்ற தெய்வங்கள் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ வேணுகோபால சுவாமி போன்றவர்கள். இந்த கோயில் அரிதானது. ஆண்டுதோறும் தமிழ் மாத பங்குனியின் சுக்ல துவாதசி, திரையோதசி மற்றும் சதுர்த்தசி நாட்களில் நடைபெறும் கோயிலின் பிரம்மோற்சவத்தின் போது சூரிய பூஜை நடைபெறும். இது ஒவ்வொரு மார்ச் மாதத்தின் கடைசி வாரத்தில் நடைபெறும். மேற்கண்ட மூன்று நாட்களில் சூரியன் கதிர்கள் அடிவானத்திலிருந்து கருவறைக்குள் நுழைந்த முதல் நாளில் இறைவனின் பாதத்திலும், இரண்டாம் நாளில் நாபியிலும் மற்றும் மூன்றாம் நாளில் நெற்றியிலும் விழுவதை நாம் காணலாம். சூரிய அஸ்தமனத்தின் போது இங்கு இறைவன் மேற்கு நோக்கி இருப்பதால் இவை அனைத்தும் கோயிலின் கூரையிலோ அல்லது வேறு எந்த திறப்பிலோ இது நடந்திருக்க முடியாது. ஆனால் கோயிலின் நுழைவாயிலிருந்து நடக்கிறது. தெய்வம் பிரதான கோபுரம் நுழைவாயிலிருந்து சுமார் அறுநூறு மீட்டர் தொலைவில் இருந்தாலும் மேலும் சூரிய கதிர்கள் தெய்வத்தின் மீது நேரடியாக விழுவதற்கு இவ்வளவு தூரம் செல்ல வேண்டியிருக்கிறது. இந்த மூன்று நாட்களை தவிர ஆண்டு முழுவதும் இந்த அதிசயம் மீண்டும் ஒருபோதும் நடக்காது. இது முன்னோர்களின் கட்டிடக்கலை அல்லது வானியல் புத்திசாலித்தனமா என்பது நாம் இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை. இது காலங்காலமாக நடந்து வருகிறது. இந்த நிகழ்வு சூரிய கடவுள் தனது குளிர்ந்த உடலை சூடாக்க இறைவனின் சேவை செய்வதை குளிர்விக்க குளிக்கிறது. ஏனெனில் கடவுள் சோமவாசனுக்கு எதிரான போரின் போது பல ஆண்டுகளாக தண்ணீருக்கடியில் இருந்தார். இந்த அரிய நிகழ்வை காண ஏராளமான பக்தர்கள் வந்து குவிகின்றார்கள். நாகலாபுரத்தை சென்னை மற்றும் திருப்பதியிலிருந்து சாலை வழியாக எளிதாக அணுகலாம். வார நண்பர்களே, திருப்பதி செல்லும் போது இந்த திருக்கோயிலை தவறாமல் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் எங்களுடைய Deiveega Payanam யூடியூப் சேனலில் பயணித்து வருகிறீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களுக்கு நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். மேலும் மேலும் பல திருக்கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். குறை நிறை இரண்டையும் கமெண்ட் செய்யவும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். என்னுடைய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.